ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம்.
அம்மகானைக் காண இருவரும் ஆவலுடன் புறப்பட்டனர். ஓட்டமும் நடையுமாகச் சென்று நான்கே நாட்களில் காவிரிக் கரையிலுள்ள திருச்சிராப்பள்ளியை அடைந்தனர். பின்னர் ஆற்றைக் கடந்து திருவரங்கக் கோவிலுக்கு அருகிலுள்ள திருமடம் ஒன்றை நோக்கி நடந்தனர். அத்தெருவில் மக்கள் கூட்டம் கூட்டமாகக் கூடி ஏதோ சோகத்துடன் காணப்பட்டனர். அவர்களின் பேச்சிலிருந்து ஆளவந்தார் தம் பூத உடலை நீத்து வைகுண்டம் அடைந்தார் என்ற செய்தியை அறிய நேர்ந்தது. இச்செய்தி ராமானுஜரின் செவிகளில் விழுந்தது. அவரது சப்த நாடிகளும் தளர்ந்தன. தலை சுற்றியது. தரையில் சாய்ந்து விட்டார். பெரிய நம்பிகளோ ஓவென்று கதறி அழுது தலையில் அடித்துக் கொண்டார். ஐயனே, அடியேனை ஏமாற்றி விட்டீர்களே, இதற்காகவா என்னை இங்கிருந்து போகச் சொன்னீர்கள் என்று பலவாறு புலம்பினார். பின்னர் ஒருவாறு மனம் தெளிந்து இருவரும் அம்மகானின் முகதரிசனம் செய்ய விரைந்தனர். ஆளவந்தாரின் உடல் கிடந்த இடத்தை அடைந்தனர். அவரது திருவடிகளில் விழுந்து வணங்கி கண்ணீர் பெருக நின்றனர். எங்கும் ஒரே நிசப்தம். அமைதியை கலைத்து பேசுவதற்கு அக்கூட்டத்தில் யாருக்கும் மனம் இல்லை. உறங்குவது போலவே காணப்பட்ட ஆளவந்தாரின் அழகான திருமேனியை சற்று நேரம் உற்று பார்த்து ராமானுஜர் குழுமியிருந்த சீடர்களை நோக்கி மெல்லிய குரலில் தம் ஐயம் ஒன்றை வெளியிட்டார். இப்பெருமகானின் வலக்கை மூன்று விரல்கள் எப்போதுமே மடங்கியிருந்தனவா? இப்போதுதான் இவ்வாறு காணப்படுகின்றனவா? ராமானுஜர் எழுப்பிய இவ்வினாக்களுக்கு அங்கிருந்த சீடர்கள், இப்பொழுதுதான் புதுமையாக இவ்வாறு காணப்படுகிறது. இதற்கு முன்பு இவ்வாறு இருந்ததில்லை. இதற்கான காரணமும் எங்களுக்கு விளங்கவில்லை என்று கூறினார். இப்பதிலைக் கேட்டு ராமானுஜர் கணீரென்று பாடத் தொடங்கினார். அஹம் விஷ்ணுமதே ஸ்தித்வ ஜனானஜ்ஞான மோஹிதாம் பஞ்ச சம்ஸ்கார சம்பன்யாத் திராவிடாம்நய பராகந் பிரபத்தி தர்ம திரதாந்த் கிருதவ ரஷாமி சர்வதா. நான் வைணவ சமயத்தில் நிலைத்து நிற்பேன். அஞ்ஞான இருளில் மயங்கிக் கிடப்போருக்கு பஞ்ச சம்ஸ்காரம் செய்து வைத்து தமிழ் வேதத்தை அவர்களுக்கு கற்பித்து ஸ்ரீமன் நாராயணருடைய திருப்பாத கமலங்களில் அடைக்கலம் புகுமாறு செய்து அவர்களை உய்விப்பேன் என்னும் பொருள்படும் பாடலை கம்பீரமாக பாடலானார். இப்பாடலை சாற்றியருளியதும் ஒரு விரல் நிமிர்ந்தது. மீண்டும் ராமானுஜர் பாடலானார். சக்ருஹ்ய நிகிலான் அர்த்தான் தத்வ ஞான பரசுபம் ஸ்ரீ பாஷ்யஞ்ச கரிஷ்யாமி ஜனரக்ஷண ஹேதுனா. உலக நன்மைக்காக எல்லா பொருள்களையும் சுருங்கிச் சொல்லி விளங்க வைத்து அனைத்து நன்மைகளையும் உண்மைகளையும் வெளிப்படுத்தும் தத்துவார்த்தத்தை விளக்க வல்ல ஸ்ரீ பாஷ்யத்தை செய்யக் கடவேன் என்னும் பொருள்படக் கூறினார். இப்பாடல் மலர்ந்ததும் மற்றொரு விரலும் நேரானது. இரு விரல்கள் நிமிர்ந்து நின்றதைக் கண்ட ராமானுஜர் மேலும் கணீரென்ற குரலில் இசைக்கலானார். ஏஷு வரதீன் லோகப்யஹ இக்ருபயா யஹ பராசரஹ சந்தர்ஷயன் தத் ஸ்வபவான் ததுபய கீஸ்ததா புராண ரத்னம் சம்சக்ரே முனிவர்யஹ கிருபாநிதி தஸ்ய நாம்ன மகாராஜ்ஞ வைஷ்ணவஸ்ய நிஷ்கிரியார்த்தம் முனோரஹம். உயிர், இறைவன், உலகம் ஆகிய மூன்றின் ஸ்வரூபம், நன்மை, போக மோக்ஷங்கள் பற்றி முனிவர்களுக்கு சிறந்தவரான பராசரர் தமது அருட்பெருக்கில் உலகோர் உய்யும் பொருட்டு தெளிவுற எடுத்துக் காட்ட புராண ரத்னமாகிய ஸ்ரீ விஷ்ணு புராணத்தை இயற்றியுள்ளார். அம்முனிவர் திலகத்திற்கு நன்றியை தெரிவிப்பதற்காக வைணவர் ஒருவருக்கு அம்முனிவரின் திருநாமத்தை வைப்பேன் என்னும் என்று பாடவும் மூன்று விரல்களும் நிமிர்ந்தது. இவ்வாறு மடங்கியிருந்த ஆளவந்தாரின் மூன்று விரல்களும் நிமிர்ந்தன. பிறகு என்ன நடந்தது என்பதனை அடுத்த பதிவில் காணலாம். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். இந்த காணொளியை கண்டமைக்கு மிக்க நன்றி. மறக்காமல் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய.